இதெல்லாம் ஐயா அதிகாரத்தில் இருக்கிறவன் தகுடு திருத்தம் பண்ணுவான். அதுக்காக தான் தேர்தல் ஆணையன்றது சட்டபூர்வமான ஒரு அமைப்பை கொண்டாந்தது. அப்புறம் நீயே நாணயமானவன் தானே பிஜேபி. ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் ஆக மூணு பேரும் சேர்ந்து தேர்தல் கமிஷனர் நியமனம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சுல்ல, ஏன் ஏற்றுக்காத சட்ட திருத்தம் பண்ணாரு? ஏன் உச்ச நீதிமன்ற நீதிபதி தூக்கிட்டு அந்த இடத்துல ஒரு மினிஸ்டர் கொண்டு வந்து வச்சு போட்டுக்கிட்டு இவர் அமித்ஷா முடிவு எடுக்கிற மாதிரி ஏன் பண்ணாரு? நாணயமானவன் தானே. இது பதில் சொல்லட்டும் மோடி. பக்கா திருடன்க இவங்க. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எந்த கள்ளத்தனத்துல வேணாலும் ஈடுபடுவாங்க. எனக்கு தேர்தல் ஆணையம் ஏன் இப்படி போச்சுன்றது தான் கேள்வி. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கூதெல்லாம் இருக்குது. வாக்காளர் சேர்ப்பு நடவடிக்கையில நான் போயிட்டு உங்களுடைய வாக்கு உங்களுடைய வாக்காளர் பட்டியலிருந்து உங்களுடைய பேரை நீக்கலாம் தெரியுமா? உங்களுடைய நாலேஜ் எல்லாமே நார்பாப் அப்படின்ற ஒரு போர்ட்டல் ஒன்று இருக்குது, தேர்தல் ஆணையத்துடைய போர்ட்டல். அதில் போயிட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் என்னைக்கு போயிட்டு அதை டெஸ்ட் பண்ணுங்க.